VCK கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா இடைநீக்கம். ஆதவ் அர்ஜுனா 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்யப்படுகிறார் என கட்சியின் தலைவர் thol thirumavalavan அவர்கள் அறிவித்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற ambedkar நூல் வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா கூறிய கருத்துகள் தமிழக அரசியல் சூழலில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன. தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியை உருவாக்க வேண்டும். அதில் பட்டியல் இன மக்கள் ஆட்சியிலும் பங்கேற்க வேண்டும். தமிழகத்தில் மன்னராட்சிக்கு இடமில்லை. 2026இல் மன்னராட்சி முழுமையாக ஒழிக்கப்படும் என ஆதவ் அர்ஜுனா பேசியிருந்த நிலையில் அவரை கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்வதாக அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அறிக்கையில் கூறியுள்ளதாவது, கட்சியின் நலன்களுக்கு எதிராக ஆதவ் அர்ஜுனா செயல்பாடுகளை மேற்கொண்டு வருவதாகவும், கட்சியின் தலைமையின் அறிவுறுத்தல்களை மீறி அவர் தொடர்ந்து எதிர்மறை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். ஆகையால் கட்சியிலிருந்து 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்யப்படுகிறார் என கூறப்பட்டுள்ளது. ஆதவ் அர்ஜுனா சஸ்பெண்ட் குறித்து கூறிய கருத்தில், கட்சி தலைமையின் நடவடிக்கைகளை காலத்தின் கைகளில் ஒப்படைக்கிறேன். ambedkar, பெரியார், அண்ணா வழியில் தனது பயணம் எப்பொழுதும் தொடரும் என்று தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.